ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான செகண்ட் டெஸ்ட் போட்டி எங்கள் தோல்விக்கு இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியில் நான் ஏன் இப்போ இருக்கிறேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனமுடைந்து பேசியிருக்காரு இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக செகண்ட் டெஸ்ட் போட்டி ஒரு படு தோல்வி. முதல் மேட்ச்சு சூப்பராக வின் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா டேரெக்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ரெண்டு பேருக்கு அன்றைக்கி வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பேட்டிங் நல்லா விளையாண்டாங்க ஆஸ்திரேலியா அணி, நாங்கள் பேட்டிங் சரியாக விளையாடல, இதுதான் முக்கிய காரணம். அது மட்டும் இல்லாமல் என்னோடய பர்சனலாக என் ஃபார்ம் எனக்கு தெரியுது. கடந்த ஒரு 14-15 இன்னிங்ஸாக நான் டெஸ்ட் போட்டியில் சரியாக விளையாடல, எனக்கு புரியுது. பட் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கண்டிப்பாக நானும் கம்பேக் கொடுப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணி பந்து வீச்சாளர்கள் எல்லாமே சூப்பராக பண்ணாங்க. ஸ்டாக்காக இருக்கட்டும், போலாண்டாக இருக்கட்டும், பேட் கமின்ஸ் அவங்களோட டேலண்ட்டை காமிச்சாங்க. அதனால தான் முக்கிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் கண்டிப்பாக அடுத்த போட்டியில் நாங்கள் கம்பேக் கொடுப்போம். நாங்கள் இந்த சீரீஸை வின் பண்ணால் மட்டும்தான் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போவோம். அதனால் இந்த தொடர் எங்களுக்கு வாய்வாசாவா போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. எஸ், ஆனால் அவரே ஒரு கேப்டனாக இருந்துன்னு அப்படி பேசினார் பார்த்தியாங்க, அதுதாங்க கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா ஏன் அணியில் இருக்குன்னு அவருக்கே தெரியலன்னு சொல்லிட்டு பேசினார் பாருங்க, அதுதான் ரோஹித் சர்மா. பட் என்ன பண்ணுறது, ஃபார்ம்ன்றது ஒரு காலத்தில் வரும், ஒரு காலத்தில் போவோம். பட்டு ரோஹித் சர்மா கொஞ்சம் ரொம்ப நாளாவே ஃபார்ம் அவுட்டாக தான் இருக்கார். பரவாயில்ல விடுங்க, என்ன பண்ணுறது, ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சோம், செகண்ட் மேட்ச் தோத்துட்டோம். அடுத்த போட்டி கண்டிப்பாக இந்திய அணி கம்பேக் கொடுத்து ஆகணுங்க. ஏன்னா இப்போ புள்ளிப்பெட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆஃப்ரிக்காவும் ஃபஸ்ட்டு செகண்டில் இருக்காங்க. அதனால் இந்திய அணிக்கு இப்போ கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, ஒரு ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறதுக்கு தகுதி இல்லாத அணியாக இப்போதைக்கு இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா அடுத்த 3 போட்டியில் 3மே வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்திய அணி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா தோக்க தோக்க பாயிண்ட்டு கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும் இந்திய அணிக்கு. அதனால் கண்டிப்பாக அந்த டாப் 2லேருந்து ஆல்ரெடி ரிமூவ் ஆகிட்டாங்க, இன்னும் கீழே போயிடுவாங்க. அதனால் இந்திய அணி கண்டிப்பாக அடுத்த போட்டி கம்பேக் கொடுக்கணுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ரெட் பால் ஆடணும், ரெட் பால் கிரிக்கெட் மேட்ச் ஆடணும், பிங்க் பால் ஆடணும், இப்போ மூணாவது ரெட் பால் தான் வருது. கண்டிப்பாக இந்திய அணி அது கொஞ்சம் கவனித்து ஆடி கண்டிப்பாக கம்பேக் கொடுக்கணும். முகமது ஷமி வேறு வரதா சொல்லியிருக்காங்க. அவர் வந்தார்னா இந்திய அணிக்கு இன்னும் கூடுதல் பலம் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியோட தப்பு என்ன, பேட்டிங்காக போலிங்காக, என்ன சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். என்ன கேட்டால் பேட்டிங் தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா என்ன தான் ஆஸ்திரேலியா கொஞ்சம் டஃப் போலிங் இருந்தாலும் பேட்டிங் கொஞ்சம் அடிச்சிருக்கணுங்க. ஏன்னா ஒரு 180 175 ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 180, செகண்ட் இன்னிங்ஸ் 175, இதெல்லாம் ஒரு ஸ்கோர் இல்லைங்க. ஏன்னா ஆஸ்திரேலியா 300 ப்ளஸ் அடிக்கிறாங்கன்னா நீ கண்டிப்பாக ஒரு 300 320 340 நீங்களே அடித்தா தான் அந்தளவுக்கு ஓரளவுக்கு இந்திய அணி எப்படி சொல்கிறது பேட்டிங் நல்லா இருக்குது. இந்தியா இருக்கிற லைனப்புக்கு இதில் ஈஸியாக அடிக்கலாம். பட் இந்திய அணி கொஞ்சம் சொதப்பலான பேட்டிங் தான் விளையாடுறாங்க. பரவாயில்ல விடுங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி இந்த சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.